வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் நம்பி வாழாதே அப்படிங்கிற ஒரு பதிவு தான். இது வாழ்க்கையில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து நான் வந்து ஒரு புக்கில் படித்தேன். அந்த ஸ்டோரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாழ்க்கையில் வந்து நம்மள்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் நம்ம முயற்சி பண்ணுனா கடவுள் வந்து ஏதோ நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக ஒரு திறமை கொடுத்துருப்பாரு. அதை முயற்சி பண்ணி நம்ம தான் முன்னேறணும். எப்போதுமே யாரையுமே நம்பி யாரையும் சார்ந்துமே நம்ம வாழ்க்கையை வந்து வாழக்கூடாது அப்படிங்கிற கதையில தான் இன்றைக்கி ரெண்டு பேரை வச்சு ஒரு கதை பார்க்க போகிறோம். ராணி, தீபா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கிராமத்தில் வந்து வசிச்சுட்டு வந்தாங்க. ரொம்ப ஏழ்மையான உள்ள குடும்பத்தில் உள்ளவங்க தான். அது அது போக வந்து அவங்க வந்து குடும்பமும் கிடையாது. அந்த ஊரில் வந்து அனாதாசிரமத்தில் இருந்து நம்ம ஊருக்குள்ளே வந்து அவங்க ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு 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 தோழிகளாக, ரொம்ப ஒரு நெருங்கின தோழிகளாக வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஊரே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ராணிங்கிறது வந்து பேரில் மட்டும்தான் இருக்குது. அந்த பொண்ணு ரொம்ப சோம்பேறி, எந்த வேலையும் பார்க்காது, யாராவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டு அப்படியே தான் அந்த பொண்ணோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. தீபாங்கிற பொண்ணு வந்து நல்லா வேலை பார்ப்பாங்க. எல்லா வேலையுமே பார்த்து ராணியையும் பார்த்துக்கிட்டு வீட்டில் தங்க வச்சுக்கிட்டு சாப்பாடு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கிட்டு வந்து, சோம்பேறித்தனம். எப்போதுமே தீபா வந்து வெளில வேலைக்கு போவாங்க. ராணி வந்து எப்போதுமே வீட்டில் இருந்துட்டு சோம்பேறித்தனமாக ஒரு சாப்பாடு செய்யவோ எதுவுமே கிடையாது. அப்படியே இருந்திருக்கப்ப ஒரு இடத்துக்கு அந்த பக்கமாக அந்த கிராமத்தில் வந்த ஒரு பொம்பளையாள், ஒரு சாமியை சாமின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தெய்வ சக்தி வாங்கின ஒரு அம்மா வந்து அந்த சைடு வர்றாங்க. வந்துட்டு அப்போ வந்து கேட்காங்க, வந்து நான் இந்த உங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நான் தங்கிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறப்ப, சரி தீபா வந்து சரி என் வீட்டில் வந்து ரெண்டு நாளைக்கு தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அந்த அம்மா வந்து அந்த ஊருக்குள்ளே எல்லாருக்கும் நல்லா சாமி வந்து குறி சொல்லி இந்த மாதிரிலாம் இருந்துட்டு ரெண்டு நாள் அவங்க வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க அந்த கிராமத்தில். அப்போ வந்து இந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ராணி வந்து ஒரு வேலையுமே செய்யலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்போ தீபாவை கூப்பிட்டு வந்து சொல்கிறாங்க, ஏன் இப்படி வந்து நீ உன் தோழி வந்து ஏன் இப்படி இருக்கா, அவள் வந்து நல்லா தானே இருக்கா, ஏன் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறா, அவள் என்னோட தோழி தானே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இப்படியே உங்கள் வாழ்க்கை வந்து கடந்துராது, நீங்கள் நாளைக்கு உனக்கு ஒரு கல்யாணம் ஆகும், சப்போஸ் நீ வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை இங்கே இருக்க முடியாத சூழ்நிலை வரும், ஏதோ உனக்கு வரும்பொழுது அவளை வந்து அவள் எப்படி பார்த்துக்குவா அப்படிங்கிற பட்சத்தில் என்ன செய்ய முடியும், அவளை வந்து நீனே பார்த்துக்கிட்டா அவள் எப்படி வந்து முன்னேறுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீ கேட்பியான்னு கேட்டோன்னா, சரி சொல்லுங்க அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நான் வேலைக்கு நான் போகலை, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி எல்லாமே நீ வந்து வந்து அவங்கள வந்து கொஞ்சம் கோவப்படுத்துகிற மாதிரி நீ பேசு, பேசுனானா கண்டிப்பாக வந்து அவள் வந்து அவளோட வாழ்க்கைக்கு வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவா அப்படின்னு சொல்கிறப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வேலைக்கெல்லாம் போ போகலை. வேலையும் இல்லை தீபா, என்னால் வந்து சாரி இல்லை ராணி என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி தீபா வந்து சொல்கிறாங்க. சொல்கிறப்போ சரி வந்து அப்போ என்ன செய்யலாம், சரி நீ இவ்வளோ நாள் எனக்காக கஷ்டப்பட்டுருக்கல, இரு நான் போய் வெளியில எதுவும் வேலை இருக்கான்னு பார்த்தேன்னா, அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த ராணி வந்து அவங்களுக்கான முயற்சி வந்து எடுக்கிற அந்த தோழி வந்து வந்து வெளியில் வேலைக்கு போய் தேட வேலைக்கு போய் தேடுற பட்சத்தில் என்ன தோணுது அப்படின்னா, சரி நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் நல்லா தானே இருக்கும்னு சொல்லி அப்படியே முன்னே படிப்படியாக வந்து வந்து முன்னேறுறாங்க. இதுலேருந்து என்ன செய்ய தெரியுது அப்படின்னா, கூட இருக்கவங்கள வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சந்தோஷமாக படுத்தணும்னு தான் நினைக்கிறோம். ஓ எந்தெந்த இடத்துல சந்தோஷப்படுத்தணுமோ அந்த இடத்துல பண்ணணும். சில இடத்துங்கள அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனாக நம்ம பேசினாதான் அவங்கள வந்து அடுத்தடுத்த படி போவாங்க. கண்டிப்பாக வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம லைஃப்லேயும் இதை கடைப்பிடிக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த வீடியோவில் சூப்பர் சூப்பர் மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்க்கலாம். பாய்.